ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to Exams Daily YouTube channel. இப்போ நம்ம இந்த இலக்கியம் அப்படின்ற டாபிக் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே தெரியும். அந்த கிளாஸ் ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு ரெண்டு இலக்கியம் பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது எப்படி இருந்தது அப்படின்னா 10ஆம் வகுப்புடைய ஒரு ரீகால் செஷனாக தான் நமக்கு இருந்துச்சு. இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னா சில இலக்கியம் டாபிக்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து நம்ம போகலாம். போறதுக்கு முன்னாடி ஆன்சர் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தெரியாதவங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே புக்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த கண்டென்ட் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் போக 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 நம்ம பார்க்கலாம். இந்த செஷன்ஸ் உங்களுக்கு எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரீகால் செஷன்ஸா தான் இருக்கும். ஹாய் எல்லாருக்குமே ஹாய். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாக்குறது. ஹாய் எல்லாருக்குமே ஹாய். நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாமா இன்னைக்கு? ஹாய் எல்லாருக்குமே ஹாய். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக்குமே same. Good evening, good evening எல்லாருக்குமே குட் ஈவினிங். இன்னைக்கு கிளாஸ் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ இது பண்ணுங்க, தெரிஞ்சவங்க ஆன்சர்ஸ் பண்ண சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேயா? நிறைய கொஸ்டின்ஸ் நான் ரிலேட்டடாகவும் கேட்பேன், அதுக்கும் ஆன்சர் பண்ணுங்க. நிறைய விஷயத்த நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றுவதற்கு முதலாக அமைந்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரும்ப கொஸ்டின் ரீட் பண்றேன், பாத்துக்கோங்க. சேக்கிழார் நமக்கு தெரியும், அவர் பெரிய புராணம் அப்படின்ற நூலை இயற்றினாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த நூலை இயற்றுவதற்கு முதன் முதலாக எந்த நூலை அடிப்படையாக அமைத்து அவர் எழுதியிருப்பாரு அப்படின்றதுக்கு ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாமா? Option A Thevaram, option B Thiruvasagam, option C Thiruthondar Thogai, option D இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் பண்ணிட்டீங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா திருத்தொண்ட தொகை அப்படின்றத கரெக்டான ஆன்சர். திருத்தொண்ட தொகை நூலினுடைய ஆசிரியர் யார்? திருத்தொண்ட தொகை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யார்? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. Very good. யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தரர். சுந்தரர் என்ன பண்ணிருக்காரு? எத்தனாவது திருமுறை இயற்றிருக்காரு? அப்படியே ஃபுல்லா நம்ம என்ன பண்ணலாம், ரீகால் பண்ணி பார்க்கலாம். சுந்தரர் எத்தனாவது திருமுறை அப்படின்ற நூலை வந்து இயற்றிருக்காரு? எத்தனாவது? வெரி குட், 12 திருமுறைகள்ல ஏழாவது திருமுறை இயற்றுனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தரர். நம்பியாரூரர், தம்பிரான் தோழர், இந்த மாதிரியான சிறப்பு பெயர்கள் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சுந்தரர் தான். நம்ம ஜென்ரலா இப்ப என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா பெரிய புராணத்தை இயற்றினது சேக்கிழார் அப்படின்றத பார்த்திருக்கோம். சேக்கிழார் பெரிய புராணம் எழுதுறதுக்கு முன்னாடி அடிப்படையா என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா ஒரு ரெண்டு நூல் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா பார்த்திருப்பாரு. அதுல ஃபர்ஸ்ட் நூல் எது அப்படின்னா சுந்தரர் இயற்றின திருத்தொண்ட தொகை. இரண்டாவதாக எந்த நூலை ரெஃபர் பண்ணிருப்பாரு? இரண்டாவதாக எந்த நூலை ரெஃபர் பண்ணிருப்பாரு? கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்க.
திருத்தொண்ட திருவந்தாதி. அந்த நூலுடைய ஆசிரியர் யாரு? நம்பியாண்டார் நம்பி. ஓகேயா? எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க. சுந்தரர் என்ன பண்ணிருக்காரு? திருத்தொண்டர் தொகைன்ற நூலை இயற்றிருக்காரு. அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒரு வரியில 63 நாயன்மார்களை பத்தின பெருமையை பாடியிருப்பாங்க. அதுவே நம்பியாண்டார் நம்பி அப்படின்றவரு திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற ஒரு நூல் இயற்றிருப்பாரு. அதுல ஒவ்வொரு பாடல்ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒரு ஒரு நாயன்மார்கள்னு சொல்லி 63 நாயன்மார்களோட பெருமையை பாடியிருப்பாங்க. கடைசியா நம்ம பெரிய புராணம் இயற்றின சேக்கிழார் என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு ஒரு புராணத்திற்கு ஒரு நாயன்மார்னு சொல்லி 63 நாயன்மார்களுக்கும் என்ன பண்ணிருப்பாரு, ஒவ்வொரு புராணமா கிரியேட் பண்ணிருப்பாரு. அதுதான் யாரு அப்படின்னா அந்த சிறப்பை கருதுனதுனாலதான் இதை பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கு முன்னாடி திருத்தொண்டர் புராணம்னு தான் அதோடைய பெயராகவும் இருக்கும். ஓகே, ஏழாம் திருமுறை எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்தாச்சுல. நம்பியாண்டார் நம்பி மொத்தம் அந்த 12 திருமுறைகளையுமே தொகுத்திருப்பாரா? அப்படி இல்லாட்டினா 1ல இருந்து அந்த 7 சொல்றோம்ல அந்த திருமுறைகளை மட்டும் தொகுத்திருப்பாரா? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. Very good. சேக்கிழாருடைய பெயர் அருண்மொழி தேவர். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. முதல் சொல்றோம்ல அந்த 3 திருமுறைகள் 1 2 3 4 5 6 7 அதை மட்டும் தொகுத்திருப்பாரா? இல்ல 1ல இருந்து 12 வரையும் இருக்க திருமுறைகளை தொகுத்திருப்பாரா? நம்பியாண்டார் நம்பி. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. தேவாரம் மட்டும் தான் தொகுத்திருப்பாரு. ஓகே, சூப்பர். அந்த முதல் 1ல இருந்து 7 வரையும் இருக்கிறத மட்டும் தான் நம்பியாண்டார் நம்பி தொகுத்திருப்பாங்க. செகண்ட் கொஸ்டின் பாப்போமா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் இவ்வரி தொல்காப்பியத்தில் உள்ள எந்த அதிகாரத்தில் பயின்று வந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் அப்புறம் என்ன சொல்றாங்க? அந்த மரபு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த வழக்கம் மாறுச்சுன்னா எல்லாமே பிழையாயிரும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. இது எந்த அதிகாரத்துல இருக்கு அப்படின்னு நமக்கு கேக்குறாங்க. ஹாய் எல்லாருக்குமே ஹாய். ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஆப்ஷன் ஏ எழுத்து, ஆப்ஷன் பி சொல், ஆப்ஷன் சி பொருள், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. எந்த அதிகாரத்துல வந்திருக்கும்? எந்த அதிகாரத்துல வந்திருக்கும்? ஆன்சர் பண்ணுங்க. எழுத்ததிகாரமா, சொல் அதிகாரமா, பொருள் அதிகாரமா? இதுக்கு ஆன்சர் பொருள் அதிகாரம். ஓகேயா? ஏன்னா நம்ம என்ன படிச்சிருப்போம்? தொல்காப்பியம்னா மிக பழமையான இலக்கண நூல். மொத்தம் 3 அதிகாரம் இருக்கும். எழுத்து, சொல், பொருள்னு சொல்லி அந்த பொருள் அதிகாரத்துல உள்ள மரபியல் அப்படின்றது அந்த இயலுடைய பேர். ஓகே, மரபியல்ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த பாடல் வரி நமக்கு இடம் பெற்றிருக்கும். மொத்தம் எத்தனை இயல்களை கொண்டது? மொத்தம் எத்தனை இயல்களை கொண்டது? ஆன்சர் பண்ணுங்க. மொத்தம் எத்தனை? Very good. எத்தனை? எழுத்துக்கு 9, ஒவ்வொரு இயலுக்கு 9 இயல்கள்னு சொல்லி மொத்தம் 27 இயல்களை கொண்டதுதான் நம்ம தொல்காப்பியம். ஓகே, தொல்காப்பியத்துடைய ஆசிரியர் தொல்காப்பியர். இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A 559, option B 669, option C 599, option D 699. இதுக்கு என்ன ஆன்சர்? Very good. என்னது? 599 தாளிசைகளை கொண்டதுதான் நம்ம கலிங்கத்து பரணி.
96 வகை சிற்றிலக்கியத்துல ஒண்ணுதான் பரணி இலக்கியம். தமிழில் எழுந்த முதல் பரணி இலக்கியம் எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. அறிஞர் அண்ணா அவர்கள் மிகவும் என்ன விருப்பமான நூல் எதுன்னு சொன்னாங்கன்னா கலிங்கத்து பரணி. எத்தனை தாளிசைகள்னு சொன்னாங்கன்னா 599 தாளிசைகள். பரணினா என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்றாங்க? 1000 யானைகளை போர்க்களத்துல வென்ற வீரனை பத்தி பாடப்படுவதுதான் பரணி இலக்கியம்னு சொல்வாங்க. நான் எப்பயுமே கேட்கிற கொஸ்டின், கலிங்கம் அப்படின்றது இப்போ உள்ள எந்த ஒரு ஊரை நம்ம கலிங்கம்னு நம்ம அந்த காலத்துல சொல்லியிருக்கோம். கலிங்கத்து பரணியுடைய ஆசிரியர் ஜெயம் கொண்டார். அவருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. ஆன்சர் பண்ணுங்க. இப்ப அதை என்ன சொல்றாங்க? கலிங்கத்தை ஒடிசா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூப்பர். ஓகேயா? நெக்ஸ்ட் பாப்போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பாவலர் மணி என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? யார பாவலர் மணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க? இவருக்கு இன்னொரு ஒரு பெயரும் இருக்கும், சிறப்பு பெயர். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. Option A Arangasamy, option B Bharathidasan, option C Vanidasan, option D A and C இரண்டும். இதுக்கு ஆன்சர் என்ன? சி சி எல்லாம் பாத்தீங்களா? ஆப்ஷன் இங்க ஒரு இருக்கிறதையே பார்க்கவே இல்லை. வாணிதாசன் இயற்பெயர் தான் என்ன ஒண்ணு? அரங்கசாமின்னு சொல்லுவோம். சோ ஏவும் சியும் தான் கரெக்டான ஆன்சர். பாவலர் மணி இன்னொரு என்ன பேர் சொல்வாங்க வேற? இவர் இன்னொரு பேர் என்ன? அரங்கசாமி என்கின்ற எத்திராசல். ஓகே, கவிஞர் ஏறு அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கும். பாவலர் மணி அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்கும். பிரெஞ்சு அரசாங்கம் இவருக்கு என்ன விருது கொடுத்திருப்பாங்க? செவாலியர் விருது கொடுத்திருப்பாங்க. வேற என்ன இவரை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு? வேற என்ன இருக்கு? பிரெஞ்சு குடியரசு செவாலியர் விருது கொடுத்திருப்பாங்க. வேர்ட்ஸ்வர்த், தமிழகத்துடைய வேர்ட்ஸ்வர்த்னு அறியப்படுறாங்க. இவருடைய நூல்கள் நிறைய இருக்கும். தமிழச்சி, எழிலோவியம், கொடிமுல்லை, தொடுவானம், இந்த மாதிரியான செய்யுள் நூல், இந்த மாதிரியான கவிதைகளை இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு? இயற்றியிருக்காரு. அதே நூல்கள். ஓகே, அந்த நூல்கள் எல்லாம் இவர் தான் இயற்றியிருப்பாரு. ஆமா, தொடுவானம் அப்படின்றதானே இந்த ஓடை நம்ம படிச்சிருப்போம்ல, ஜஸ்ட் ரீகால் பண்ணுங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் பாப்போமா? இங்க வந்துட்டீங்க, இந்த செஷனுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நமக்குள்ள இந்த கான்வர்சேஷன்ஸ் இருக்கட்டும், உங்களுக்குள்ள கான்வர்சேஷன்ஸ் அப்படின்றத தவிர்த்துக்கோங்க. இந்த கிளாஸ் நான் வந்து கொஸ்டின் கேட்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர்ஸ்க்கு பண்ணுங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க, மட்டு புனவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயல் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A Asiya Jothi, option B Marumakkal Vazhi Manmiyam, option C மலரும் மாலையும், ஆப்ஷன் டி கதர் பிறந்த கதை. இதுக்கு என்ன ஆன்சர்? இதுக்கு என்ன ஆன்சர்? மருமக்கள் வழி மான்மியமா? மருமக்கள் வழி மான்மியமா? மலரும் மாலையும் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். இந்த நூல்களுக்கெல்லாம் ஆசிரியர் யாரு? ஆசிரியர் யாரு? யார் இயற்றிருக்கா?
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறீங்க. ஓகே, பட் ஆனா அந்த செஷன்ஸ் அது வந்து பாத்துக்கோங்க, இனிமேல் கொண்டு வராதீங்க. யாரை ஏற்றிருக்கா? கவிமணி தேசிக விநாயகரார். ஆல்ரெடி பார்த்தோமா, 36 ஆண்டுகள் என்ன பண்ணிருக்காரு? ஆசிரியராக பணியாற்றி இருப்பாரு. கவிமணின்றது அவருக்கு ஒரு பட்டம், சிறப்பு பெயர் மாதிரி கொடுத்திருப்பாங்க. மலரும் மாலையும் அப்படின்னு சொல்ற அந்த நூல்ல தான் நமக்கு என்ன கொடுத்திருப்பாங்க, நம்ம எப்படி சுத்தமா இருக்கணும், நமக்கு வந்து இந்த நோய் வராம இருக்கிறத எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்திருப்பாங்க. Very good. Kumari கன்னியாகுமரியில உள்ள தேரூர்ல பிறந்திருப்பாங்க. எக்ஸ்ட்ரா வேற எது இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்த்த கிளாஸஸ்ல இருந்து வேற என்ன இருக்கும்? பாட்டுக்கு ஒரு புலவன்னு பாரதி யார் சொல்லியிருப்பா? பாரதியார பாட்டுக்கு ஒரு புலவன்னு யாரு சொல்லியிருப்பா? இவர் தானே சொல்லியிருப்பாரு. இப்ப ப்ரீவியஸ் கிளாஸ் நம்ம பார்த்ததையுமே வச்சு நம்ம சொல்லிடலாம். ஓகேயா? அடுத்து பார்ப்போமா? அடுத்தது பாருங்க, சிக்ஸ்த் கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம் பாடி என்று அறியப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A Meera, option B Mudiyarasan, option C Muthuvel, option D Mehta. திராவிட நாட்டின் வானம் பாடி என்று அறியப்படுபவர் யார்? சூப்பர், முடியரசன். அவரோட இயற்பெயர் என்ன? துரைராசு. அதையும் சேர்த்து போட்டுட்டாங்க. முடியரசன் அவரோட இன்னொரு இயற்பெயர் என்னது? துரைராசு. அவருடைய நூல்கள் ஞாபகம் இருக்கா? நூல்கள் ஞாபகம் இருக்கா? பூங்கொடி, வீரகாவியம் ஞாபகம் இருக்கா? பூங்கொடி ஆன்சர் பண்ணுங்க. என்னென்ன படிச்சிருக்கோம்? காவிய பாவை, வீரகாவியம், இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே யாருடையது? முடியரசனுடையது. ஓகே, நெக்ஸ்ட் பாப்போமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? கலித்தொகையில கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A Paranar, option B Kapilar, option C Nallanthuvanar, option D Nakkeerar. Answer பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. இதுக்கு என்ன ஆன்சர்? நல்லந்துவனார் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். நம்ம படிச்சிருப்போம், எட்டு தொகை நூல்கள்ல ஒன்றுதான் கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏற்றும் களி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அடைமொழியால குறிக்கப்படும். 150 களி, அந்த பாடல் வரி மொத்தம் எத்தனை இருக்குன்னா 150 இருக்கும். 149 + 1, அந்த ஒண்ணுதான் கடவுள் வாழ்த்து. அந்த கடவுள் வாழ்த்தை இயற்றுனது யாருன்னா நல்லந்துவனார். கலித்தொகை 5 திணைகளுக்கும் பாடல்கள் இயற்றிருப்பாங்க. குறிஞ்சி களி, முல்லை களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலை களின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நெய்தல் களிக்கும் பாடல் இயற்றினது யாருன்னா நல்லந்துவனார். இந்த கலித்தொகை மொத்தமா தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். அவர் ஒரு சங்ககால புலவர். ஓகேயா? நெய்தல் களியில 33 பாடல்கள், 149 + 1, அந்த 149 அந்த பாடல்களுடைய எண்ணிக்கையை பிரிச்சிருப்பாங்க. அந்த ஒண்ணு மட்டும்தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஓகேயா?
பார்த்தாச்சா? இதுல எக்ஸ்ட்ரா அவர் கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு, அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கன்னிப்பாவை என்ற நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்னிப்பாவை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிட்டு அடுத்து ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A Iraiyarasan, option B Sesurasa, option C A and B, option D Andal. இதுக்கு என்ன ஆன்சர்? என்ன ஆன்சர்? போத் ஏவும் பியும் தான் ஆன்சர். ஏன்னா கன்னிப்பாவைன்ற நூலை யாரு இயற்றியிருக்கா? நமக்கு இறையரசன். அவருடைய இயற்பெயர் தான் சேசுராசா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு கல்லூரியில பேராசிரியரா பணியாற்றி இருப்பாரு. வேற என்ன தெரியும் அப்படின்னா நமக்கு இது பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. பாவை நோன்பு என்னது? மார்கழி மாதத்துல இறைவனை போய் வழிபடுறதுக்காக போற பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மற்ற பெண் அந்த தோழியர்கள் பெண்கள் எல்லாத்தையும் எழுப்பி வா சாமி அந்த பத்தி கேட்க போகலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் கூட்டிட்டு போவாங்க. மார்கழியில இது பண்ற நமக்கு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அதுதான் நீங்க வந்து பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் வந்து நாளையுமே நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான் அந்த ஆப்ஷன்ஸ் நான் வைக்கிறேன். ஏன் அப்படி வைக்கிறேன் அப்படின்னா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இந்த குரூப் 4 கொஸ்டின்ஸ் கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அருளப்பன் ஒண்ணு இருந்தது, அதே மாதிரி யோவான் இருந்தது. அது நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணி போட்டிருந்தோம்னா அது சில பேர் மாத்தி போட்டுட்டாங்க. அந்த கன்ஃபியூஷன்ஸ் வரக்கூடாது. பிளஸ் அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலுமே அது என்னன்றதை நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறணும். கொஞ்சம் நிதானமா நீங்க கொஸ்டின்ஸ் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு வரேன். இது நான் வேணா நெக்ஸ்ட்ல இருந்து வேணா நான் கொஞ்சம் மாத்துறேன். ஓகேயா? ஓகே. திருப்பாவை யாரு? ஆண்டாள். மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு திருப்பாவையில? திருப்பாவையில எத்தனை பாடல்கள் இருக்கு? ஆண்டாள் நூலை தழுவி எழுதப்பட்ட நூல். ஓகே, கன்னிப்பாவை. சரி சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க. திருப்பாவையில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு? திருப்பாவையிலையா 143? நாச்சியார் திருமொழியில இல்லையா? மொத்தம் 30 பாடல் தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பாடலும் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மார்கழி 30 நாளுமே ஒவ்வொரு பாடல்னு சொல்லி பாடுவாங்க, குழப்பாதீங்க. 143 பாடல்களை உடையது நாச்சியார் திருமொழி. திருவெண்பாவை நூல் இயற்றுனது யாரு? திருவெண்பாவை அப்படின்ற நூல் இயற்றுனது யாரு? சூப்பர். சங்கத்தமிழ் மாலை 30 அப்படின்னும் நம்மளுடைய திருப்பாவை தான் சொல்வாங்க. திருவெண்பாவை அப்படின்றது யாரு? மாணிக்க வாசகர். அது சிவபெருமானுக்காக பாடியிருப்பாங்க. திருப்பாவைன்றது யாருக்காக பாடியிருப்பாங்க அப்படின்னா பெருமாளுக்காக பாடியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாப்போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாகித்ய அகாடமியும் படிக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த இயர்ன்றது இம்பார்ட்டண்டா இருக்கு. சோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸை நீங்க படிச்சுக்கோங்க. ஓகேயா?
ஓகே, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. சூப்பர். எந்த வருஷம்? 2006ஆம் ஆண்டு மு மேத்தா அவர்களுடைய ஒரு புக் தான் இது. இது என்ன அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்றது. மு மேத்தாவை பத்தி ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ்? மு மேத்தா நூல்கள் ஞாபகம் இருக்கா? சோழ நிலா, மகுட நிலா ஞாபகம் இருக்கா? கண்ணீர் பூக்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிட்டீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வானம்பாடி இயக்க கவிஞர்கள்ல ஒருவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வானம்பாடி இயக்க கவிஞர்கள்ல ஒருவர் யார் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Option A Meera, option B Mudiyarasan, option C Muthuvel, option D Mehta. Vanambadi இயக்க கவிஞர்கள்ல ஒருவர் யாரு? முடியரசனா மேத்தாவா? முடியரசனா மேத்தாவா? தமிழ்நாட்டின் வானம்பாடி தான் முடியரசன். வானம்பாடி இயக்க கவிஞர்ல ஒருவர் யாரு? மேத்தா தான் கரெக்டான ஆன்சர். மேத்தா தான் கரெக்டான ஆன்சர். 8th book தான், ஜஸ்ட் ரீகால் பண்ணுங்க. மேத்தா தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, மேத்தா மேம், மேத்தா தான். ஓகேயா, மு மேத்தா அவர்களை தான் வானம்பாடி இயக்க கவிஞர்கள் ஒருவர்னு சொல்லுவோம். புது கவிதைகள்ல வந்து எழுதக்கூடிய ஒரு நிறைய சொல்வோம்ல கவிஞர்களை, இவரும் ஒருத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருக்கு ஃபேமஸ் ஆனது இந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்றது. அதுக்கு சாகித்ய அகாடமி விருது 2006ஆம் ஆண்டு கொடுத்திருப்பாங்க. சோழ நிலா, மகுட நிலா, கண்ணீர் பூக்கள் முதலிய நூல்கள் இவர் இயற்றியிருக்காரு. ஓகேயா, நெக்ஸ்ட் பாப்போமா? டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேயா, 8th book தான் ரெஃபர் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குணங்குடி மஸ்தான் சாஹிப் தவம் செய்த இடங்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்கேன். முத கொஸ்டினை பாத்துக்கோங்க, தவறானது எதுதான் கேட்டிருக்கேன். Options: option A Sathuragiri, option B Puramalai, option C Nagamalai, option D Parambumalai. இதுக்கு என்ன ஆன்சர்? என்ன ஆன்சர்? Very good. என்ன ஆன்சர்? பரம்புமலை தான் கரெக்டான ஆன்சர். பரம்புமலை தான் என்னன்னு சொல்லுவோம்? பிரான்மலைன்னு சொல்லுவோம். எங்க இருக்கு? நமக்கு சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. இத பத்தின ஒரு புக்கு, இந்த பரம்பு மலையை பத்தி பேசக்கூடிய ஒரு நூல் இருக்கு அப்படின்னு சொல்லி போன கிளாஸ்ல அதுக்கு முந்தின கிளாஸ்லயே பார்த்தோம். கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் பண்றீங்களா? பரம்பு மலையை பத்தி பேசின நூல் எது? பரம்பு மலை பத்தி பேசின நூல் எது? பரம்பு மலையை பத்தி பேசின நூல் எது? புறநானூறு அப்படின்றதா. நம்ம இந்த இதெல்லாம் இல்ல, நம்ம 10ஆம் வகுப்பு பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து கொடுத்துருப்பாங்களே, ஒவ்வொரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்களே, இந்த ஊரை பத்தி பேசுறோம், இந்த ஊர் இந்த மாவட்டத்துல இருக்கு, இதை பத்தின டவ் 400 இந்த ஆன்சர் தான் எதிர்பார்த்தேன், அவ்வளவுதான். டவ் 400 புறநானூறு தான் கரெக்டான ஆன்சர். ஓகேயா, புறநானூறு தான், ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதுல இருக்குன்ற ரெஃபரன்ஸ் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ் புக் நீங்க படிப்பீங்களா 10ஆம் வகுப்பு, அந்த ஒவ்வொரு இயல் கம்ப்ளீட் ஆகுறப்ப அந்த துணை பாடத்துக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு லைன் கொடுத்துட்டு அது எந்த நூல்ல இடம் பெற்றிருக்கு, அந்த லைன்ல சொல்லக்கூடிய ஊர் எங்க இருக்கு, அந்த ஊர் எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. ஞாபகம் இருக்கா? அததான் என்ன அது. ஓகே ஓகே, அதுதான் நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா அதுல இருந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேயா, பரம்பு நாடு. அதான் அதேதான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து திருமந்திரம் டேஸ் ஆவது திருமுறைகளில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணிடுவீங்க வேகமா. ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆப்ஷன் ஏ திருமந்திரம் நான் கேட்கிறேன், திருமந்திரம் கேட்கிறேன், கரெக்டா பாருங்க. Option A 12, option B 11, option C 10, option D வந்து 9. இதுக்கு என்ன ஆன்சர்? திருமூலர் இயற்றின திருமந்திரம் 10வது திருமுறையா நமக்கு வச்சிருப்பாங்க. மொத்தம் 3000 பாடல்களை கொண்டது. தமிழ் 3000ன்னு சொல்லுவாங்க திருமந்திரத்தை பத்தி. ஓகேயா? வேற எதுவும் பாப்போமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற கோட் யார் சொல்லியிருப்பா? திருமூலர் தான் சொல்லியிருப்பாரு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சோழ மன்னனின் அவை பார்க்கலாமா? ஆரம்பிச்சிட்டீங்களா? ஓகே. எந்த சோழ மன்னனின் அவைகள புலவராக ஜெயம் கொண்டார் திகழ்ந்தார்? எந்த சோழ மன்னனுடைய அவைகள புலவராக ஜெயம் கொண்டார் திகழ்ந்தார்? ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆப்ஷன் ஏ முதலாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் பி இரண்டாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் சி மூன்றாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் டி ராஜேந்திரன். என்ன ஆன்சர்? என்ன ஆன்சர்? முதலாம் குலோத்துங்கன் தான் கரெக்டான ஆன்சர். ஜெயம் கொண்டார் எந்த ஊர்ல பிறந்தவர்? ஜெயம் கொண்டார் எந்த ஊர்ல பிறந்திருக்கவர்? ஆன்சர் பண்ணுங்க. ஜெயம் கொண்டார் எந்த ஊர்ல பிறந்தவர்? Okay, first Kulothungan. Okay, எங்க பிறந்தார்? தீபங்குடியில பிறந்திருப்பாரு. சூப்பர். அவருடைய நூற்றாண்டு, அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஜெயம் கொண்டார் தீபங்குடியில தான் அவர் பிறந்திருப்பாரு. ஓகே, எந்த நூற்றாண்டு? ஓகே, எந்த நூற்றாண்டு? 12ஆம் நூற்றாண்டு. முதலாம் குலோத்துங்கனுடைய அவைகள புலவராக திகழ்ந்திருப்பாரு. அப்ப இரண்டாம் குலோத்துங்கனுடைய அவைகள புலவரா திகழ்ந்தவர் யாரு? இரண்டாம் குலோத்துங்கனுடைய அவைகள புலவரா திகழ்ந்தவர் யாரு? கம்பரா? வேற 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 ஆன்சர், நம்ம புக்ல இருக்கிறதே. சேக்கிழார். சேக்கிழார் என்ன பண்ணிருப்பாரு? இரண்டாம் குலோத்துங்கனுடைய அவைகள புலவரா திகழ்ந்திருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? பரணிக்கோர் ஜெயம் கொண்டார்னு யார் சொல்லியிருப்பா? யார் சொல்லியிருப்பா? என்ன ஆன்சர்ஸ் எதிர்பார்க்கிறேன், ஆன்சர் பண்ணுங்க. யார் சொல்லியிருப்பா? பலபட்டடை சொக்கநாத புலவர் சொல்லியிருப்பாரு. ஒட்டக்கூத்தர் சொல்லியிருக்க மாட்டாரு. தென் தமிழ் தெய்வ பரணின்னு யார் சொல்லியிருப்பா? தென் தமிழ் தெய்வ பரணின்னு யார் சொல்லியிருப்பா? தென் தமிழ் தெய்வ பரணின்னு யார் சொல்லியிருப்பா? தெய்வ பரணின்னு சொன்னதுதான் ஒட்டக்கூத்தர். ஓகேயா? கலிங்கத்து பரணி இயற்றினது யாரு அப்படின்னா ஜெயம் கொண்டார். அவர் தீபங்குடியில பிறந்திருப்பாரு. முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவரா நமக்கு திகழ்ந்திருப்பாரு. தென் தமிழ் தெய்வ பரணின்னு ஒட்டக்கூத்தர் சொல்லியிருப்பாரு. பரணிக்கோர் ஜெயம் கொண்டார்னு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் சொல்லியிருப்பாரு. ஓகேயா?
குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் இயற்றுனது யாரு? குலோத்துங்கன் பிள்ளை தமிழுடைய ஆசிரியர் யாரு? குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். சரி, அதனால ப்ராப்ளம் இல்ல. ஒரே ஒரு க்ளூ சொல்றேன். பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் பட்டுக்கோ, சாரி பரணிக்கோர் ஜெயம் கொண்டாரா என்ன வருது உங்களுக்கு? பாதானே வருது. பரணிக்கோர் ஜெயம் கொண்டாருக்கும் பாதான் வரும், பலப்பட்டடை சொக்கநாதர் புலவருக்கும் பாதான் வரும். அதை மட்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற எதுவும் ஞாபகம் வச்சுக்கிறாதீங்க மேம். நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன், திருன்றவங்க கரெக்ட் அவர் தான் போட்டீங்க. அடுத்து ஒட்டக்கூத்தர் தான் என்ன பண்ணிருப்பாங்க, அதுவும் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அவர் இந்த பாடல் இயற்றுனதும் அவர் தான். ஓகே, பாப்பா வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி, முடிஞ்சுச்சு. வேற எதுவும் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, அவ்வளவுதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படின்னா, மீராவுடைய இதழின் பெயர் என்ன? மீரா தெரியும்ல, மீ ராஜேந்திரனுடைய அந்த பெயரை நம்ம சுருக்கி சொல்றதா மீரான்னு சொல்வோம். அந்த மீராவுடைய இதழ் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆப்ஷன் ஏ ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, ஆப்ஷன் பி ஊசிகள், ஆப்ஷன் சி அன்னம் விடுதூது, ஆப்ஷன் டி மூன்றும் ஆறும். என்ன ஆன்சர்? என்ன ஆன்சர்? Very good. என்ன ஆன்சர்? அன்னம் விடு தூது அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். இதுதான் மீ ராஜேந்திரன் அவர்களுடைய இதழ். ஓகேயா? அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா, நம்ம இந்த விடுதலை அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். ஓகேயா? அது வந்து எந்த இதுல இருக்கு ஞாபகம் இருக்கா? நூல்கள் ஞாபகம் இருக்கா? இவருடைய நூல்கள் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு இப்பதானே நம்ம படிச்சோம். 2006ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி, அது மேத்தாவுடையது. சூப்பர். ஓகே, வா இந்த பக்கம், குக்கு, ஊசிகள், மூன்றும் ஆறும், அடுத்து இதெல்லாமே இவருடைய நூல்கள். ஓகேயா? மூன்றும் ஆறும் ஊசிகள் போட்டீங்க எல்லாருமே. ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா? கோடையும் வசந்தமும். சூப்பர், அதான் கேட்டேன். கோடையும் வசந்தமும் அப்படின்ற அந்த நூல்ல இருந்துதான் அந்த விடுதலை திருநாள்னு ஒரு பாடல் படிப்போம்ல, இவரது பேஸ் பண்ணி அந்த அந்த பாடல் வந்து அந்த நூல்ல இருந்து தான் எடுத்திருப்பாங்க. அதை தான் நான் கேட்டேன். ஓகே, அப்ப கோடை வயல் யாருடையது? கோடை வயல் யாருடையது? கோடை வயல் யாருடையது? கோடை வயல் ஞாபகம் இருக்கா? ஒரு கவிதை தொகுப்பு யாருடையது? அடுத்த கொஸ்டின் போயிட்டீங்க எல்லாருமே. Very good. கோடை வயல் வந்து வேணுகோபாலன். ஓகேயா? சரி, அடுத்தது பாருங்க. வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். நல்லா ஆப்ஷன்ஸ் முத பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. Option A Rangasamy, option B Arangasamy, option C Ethirasalu, option D எது அப்படின்னா பியும் சியும். என்ன ஆன்சர்? டி. டி தான் ஆப்ஷன். அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேயா? இன்னைக்கு டாபிக் அப்படின்றது நம்ம கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த செஷன் கம்ப்ளீட். நெக்ஸ்ட் செஷன் அப்ப நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து வந்துரும். அப்ப நீங்க கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் யார் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க கிளாஸ் நான் ஜாயின் பண்ணணும், இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்றேன்றவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீடைல்ஸ் எதுனாலும் கேட்டு விசாரிச்சுக்கோங்க. பிளஸ் Thank you எல்லாருக்குமே, thank you. அவ்வளோதான், அவ்வளோதான். இனி 15 கொஸ்டின்ஸ் தான் நான் கொண்டு வருவேன். அதனால தான் 15 கொஸ்டின்ஸ் தான் கொண்டு வருவேன். ஹாஃப் அன் ஹவர்ல நான் எடுப்பேன். ஸோ 15 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம். 15 கேள்விகள் தான். 15 கேள்விகள் மட்டுமா பார்க்குறோம், அதை சுற்றி நம்ம நிறைய ரெஃபர் பண்றோம்ல. ஸோ 15 கொஸ்டின்ஸ் தான். ஓகேயா? ஓகே, உங்க ஃப்ரெண்டு thanks, thanks எல்லாருக்குமே thank you. Okay, ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. டெஸ்ட் பேக்ஸ், டெஸ்ட் பேட்சஸும் இருக்கு. எந்த டீடைல்ஸ்னாலுமே நீங்க விசாரிச்சுக்கோங்க. ஓகேயா? ஓகே, நீ கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செக்ஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வரப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கிளாஸ்க்குள்ள ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேயா? ஓகே, thank you எல்லாருக்குமே, thank you. முடிக்கல, முடிக்கலை அண்ணே.